போலீஸ் வந்ததா?
மட்டும் உண்டு பெருசு. அது உண்டு. சின்ன ஒரு.
இது நம்மட இந்த பாம்பு என்ன?
நான் ஓடி வர நேரம் வீடு வந்து கூப்பிட்டாங்க. ஓடி வர நேரம் வீட்டில் இருந்து சாமான் முழு பத்திட்டு ஒரு சாமானும் இல்லை முழு தானே. எனக்கு தெரியாது நம்மளுக்கு ஒரு பத்து அடி அது அந்த குடி பத்து அடிக்கும். நாங்கள் ஓட போனேன்னா அதே அடிக்கிறது உங்களோட வீடு தான் பத்து அடிச்சு வந்து நான் ஓடிட்டு கதவை திறந்தேன்னா உள்ளுக்குள்ள கேஸ் எல்லாம் இருக்கு.
எங்களோட வட்டாரத்தில் இதோட இரண்டாவது மின் இணைப்பில் ஏற்பட்ட ஒரு பாதிப்பு. இந்த பாதிப்பு மக்களிடையே தெளிவான அறிவின்மையும் மின்சாரத்தில் எவ்வாறு பயன்படுத்துவது என்று தெரியாமையும் ஒரு பிரதான பிரச்சனையாக காணப்படுகிறது. அந்த வகையில் இனி எதிர்வரும் காலங்களில் எமது போரதீவுப்பற்று பிரதேச சபைக்கு உட்பட்ட அனைத்து வட்டாரங்களும் கிராமத்துகளிலையும் இவ்வாறான மின் இணைப்பில் ஏற்படுற பாதிப்புகளை எவ்வாறு கையாள முடியுமோ அதை நாங்கள் அந்த இணைப்பில் ஏற்படுற பாதிப்பை மக்களுக்கு தெளிவூட்டணும். எவ்வாறு அதை மின்ன பயன்படுத்தணும், அதிலே எவ்வாறான பாதிப்புகள் ஏற்படும் என்றதை போரதீவுப்பற்று பிரதேச சபை தவிசாளர் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார். என்னென்றால் இனி வரும் காலங்களில் விழிப்புணர்வு ஒரு கருத்தரங்கு மாதிரி எங்களுடைய வட்டாரம் மற்றும் ஏனைய வட்டாரங்களையும் இணைத்து நடத்துமாறு மின்சார சபையோடு கதைத்து விட்டு அதுக்கு ஒரு தீர்வு தருவதாக உறுதியளிக்கிறார். இனி வரும் காலங்கள் இவ்வாறான பாதிப்புகளிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்காக எமது போரதீவுப்பற்று பிரதேச சபையும் அதன் உட்பட்ட எமது உறுப்பினர்களும் பெரும் பாடுபடுவார்கள் என்பதனை உறுதியளிக்கிறோம். நன்றி.